Voice of Tamil 24.
கடந்த வாரம் பாட்டில் ராதா படத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இயக்குனர் மிஷ்கின் கெட்ட வார்த்தைகள் பேசியது பெரும் சர்ச்சையாக மாறியது. பலரும் இதனை கண்டித்து பேசினர். இதனால் நேற்று நடைபெற்ற பேட் கேர்ள் படத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசிய மிஷ்கின் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். அது மட்டுமின்றி மற்றொரு அதிர்ச்சி அளிக்கும் சம்பவத்தையும் அவர் அங்கு பகிர்ந்து கொண்டார். நான் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் எனும் படத்தை எடுத்தேன். அந்த படத்தை முதல் நாள் ரிலீஸ் ஆக விடவில்லை. மறுநாள் இரவுதான் அந்த படம் ரிலீஸ் ஆனது. படம் ரிலீஸ் ஆகி 10 நாட்களுக்கு பின் அப்படத்தின் டிவி சேட்டலைட் உரிமையை வாங்க வந்தார்கள். அப்போது எனக்கு நெருக்கமான ஒரு மனிதர் என்னை அழைத்து கொண்டு போய் நிறைய காசு வாங்கி தருகிறேன் என கூறினார். ஒரு பெரிய ரூமுக்குள்ளே போனேன். அந்த ரூமுக்குள்ளே 20 பேர் இருந்தார்கள். 75 லட்சம் ரூபாய்க்கு அந்த படத்தின் டிவி உரிமையை கொடு என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன், இது ரொம்ப நல்ல படம், 2 கோடி கொடுங்க என்று கேட்டேன். கொடுக்க முடியாது என கூறினார்கள். அப்போதுதான் எனக்கு புரிந்தது, 20 தடியர்கள் வைத்து என்னை மிரட்டி ரூபாய் 75 லட்சத்திற்கு கையெழுத்து போட வைத்தார்கள். அந்த தொலைக்காட்சியில் 80 வாட்டி ஒளிபரப்பாகியிருக்கு. அவங்க கொடுத்த செக் எடுத்துட்டு வந்து அவங்க முன்னாடியே கிழிச்சு போட்டேன். அப்போது அவர்களிடம் சொன்னேன், நான் சென்னைக்கு வரும்போது ஒரு வெள்ளை பேப்பர் மற்றும் ஒரு பென்சில் தான் எடுத்து வந்தேன். அவ்வளவு வறுமையான குடும்பத்தில் இருந்துதான் வந்தேன். நான் கஷ்டப்பட்டு மீண்டு வருவேன் என்று கூறினேன். அப்படிதான் இன்று இதே மேடையில் கஷ்டப்பட்டு மீண்டு வந்து நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு துரோகம் செய்த மனிதன் ஒரு பெரிய இயக்குனர் இன்னும் இருக்கான். எப்படி சக மனிதனை பார்த்து மோசமாக பேச முடியும்? எனக்கு பேச வேண்டிய கட்டாயமா? நான் ஒரு படத்தின் மேடைக்கு வந்தால் அப்படத்தை கூவி விற்க வேண்டும். ஏன் நான் கொட்டுக்காளி படத்திற்கு நிர்வாணமாக நிற்கிறேன் என சொன்னேன். அப்படியாவது அப்படம் கவனத்தை ஈர்த்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். எனக்கு நேரமே இல்லை. 40 வருடங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இருக்கிறது. அவ்வளவு மனிதர்களை நான் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. அவ்வளவு நாடுகளுக்கு நான் செல்ல வேண்டியிருக்கிறது. மன்னிப்பு கேட்பதற்கு நான் என்றும் தயங்க மாட்டேன் ஐயா. உதிரிப்பூக்கள் படத்தில் ஒரு காட்சி வரும். கடைசி காட்சி அது. அந்த மோசமான கதாபாத்திரத்தை சாவுடா என மக்கள் கூறுவார்கள். அப்போது அந்த ஊர் மக்களை பார்த்து அந்த மோசமான கதாபாத்திரம் கடைசியில் சொல்லுவான், எனக்கு ரொம்ப வருத்தம், இவ்வளவு நாள் நான் கெட்டவனா இருந்தேன், இப்போ உங்க எல்லாரையும் நான் கெட்டவனா ஆக்கிவிட்டேன், அது எனக்கு வருத்தமாக இருக்கு. நண்பர்களே, நான் உங்கள் முன்னால் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்கள் அனைவரையும் கடவுளாக்குகிறேன். நன்றி என இவ்வாறு இயக்குனர் மிஷ்கின் பேசினார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.